ஒரு தோட்டத்துக்குள்ளே போகும்போது ஒரு சின்ன பையன் ஓடியாந்தான். அவன் தோட்டத்துக்குள்ளே ஓடிட்டு அவங்க ஒரிஜினல் தாத்தா அப்படி கேட்டுட்டு அங்கேருந்து ஓடியாரான். தாத்தா இப்போ நான் ஒரு கதை போகிறேன் நீ சொல்கிற அப்படிங்கிறான். சொல்டா அப்படின்னு அவன் சொல்கிறான், பிறந்ததுலேருந்து வயிற்றால போகுது அப்படின்னு. நான் யோசிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, யோசிக்கவும் இல்லை. தோட்டத்துக்காரே அவர் பலாமரம் காய்க்க மாட்டேங்குது, என்ன செய்யணும்னாரு. அதை பார்க்கறதுக்காக வந்தேன், சுற்றி இத்துனேன். அவருக்கு ஏன் அப்படி யோசனை இல்லைன்னு சொன்னேன். சொல்லிட்டு வெளியே போகிற நேரத்தில் சட்டையை பிடிச்சி இழுத்தான். பிறந்ததுலேருந்து வயிற்றால போகிறது பாம்புங்கிறான். அப்பதான் யோசிச்சு பார்க்குறேன் நான், கால் கிடையாது, வயிற்றாலேயே போகுது. முதுவாலையா போகுது இல்லையா, வயிற்றாலையா போகுது. ரொம்ப சின்ன விஷயம், ரெண்டு வார்த்தை தான் இருக்குது, அதுக்குள்ள நிறைய உள்ள பொதிஞ்சிருக்குது, அர்த்தம் பொதிஞ்சிருக்கு, நம்மளை யோசிக்க வைக்குது. அவனும் நானும் ஈக்குவல் ஆகிட்டோம். அந்த ஈக்குவல் ஸ்டேஜில் மட்டும்தான் அந்த டயலாக் வரும்.